Beetroot cutlet எப்படி பண்ண சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இது என்னுடைய புஸ்தகத்தில் கொடுத்துருக்கேன், ஸ்நாக்ஸ் ஸ்பெஷல் புக்கில். நீங்கள் வேணும்னா அதில் நிறைய ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் இருக்குது. அது கூட நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். கடைசியில் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் வந்து நீங்கள் என்ன புக்கு வேணும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணிங்கனாக்கா நாங்கள் லிஸ்ட் அனுப்புகிறோம். தேர்ந்தெடுத்தீங்கனாக்கா ஜிபே பண்ணால் உங்களுக்கு அனுப்புகிறோம். Beetroot cutlet செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே கால் கிலோ உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன் ப்ரெஷர் குக்கரில். பீட்ரூட்டை அப்படியே தோலோட ப்ரெஷர் குக்கரில் நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்போ மேல் தட்டில் அப்படியே முழுசாக வச்சுருக்கேங்க. இது தோல் எடுத்துகிட்டு அப்புறம் மசிக்கலாம். அதனால் வந்து சத்துக்கள் வந்து குறைபாடுங்கிறது ரொம்ப குறைவு. சத்து வந்து அந்த அளவுக்கு குறையாமல் இருக்கும். அதனால் அப்படியே தோலோடு வேக வச்சு வச்சுருக்கேன். மூணு ஸ்லைஸ் ப்ரெட்டை ஈவன் ஓரம் ஸ்லைஸாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, மிக்சியில் போட்டு இதை மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். மிக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் தேவைப்படும் அளவு, வதக்குவதற்கு தேவையான எண்ணெய், தாளிப்பதற்கு தேவையான அளவு சோம்பு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், ஆம்ச்சூர் எனப்படும் உலர்ந்த மாங்காய் தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு வெங்காயம் பொடியாக அரிந்தது. உருளைக்கிழங்கை வேக வச்ச உடனே சூடாக இருக்கிறப்ப மசிச்சாக்கா நல்லா மசிக்க முடியுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் எடுத்துக்கோங்க. இதில் துருவிடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு உருளைக்கிழங்க எல்லாமே இந்த மாதிரி துருவி வச்சாச்சு. பீட்ரூட்டையும் துருவிடலாம். பீட்ரூட்டை வேக வச்சதுனால சீக்கிரமாக துருவ முடியும். இதையும் துருவிக்கலாம். இது இந்த பக்கம் ஃபைனாக இருக்கிற இடத்துல துருவுறேன். உருளைக்கிழங்கு பீட்ரூட் ரெண்டுமே துருவியாச்சு. இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதிகம் எண்ணெய் விடக்கூடாது. இல்லை அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறத சேர்த்துடலாம். இது ஓரளவு வதங்கட்டும். கொஞ்ச நேரம் இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் பச்சை வாடை நீங்கினா போதுமானது. லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அதோட தனியாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள், ஆம்ச்சூர் எனப்படும் உலர்ந்த மாங்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எண்ணெயிலேயே நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு மணம் கிடைக்கும். கட்லெட் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம துருவி வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டையும் உருளைக்கிழங்கையும் இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணியாச்சு. தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா மேஷ் பண்ணி தான் போட்டோம். இதோட ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வச்சுட்டு பிறகு ப்ரெட்டு தூளை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா பிசையணும். இந்த ஈரத்தன்மை இந்த ப்ரெட் அப்சார்ப் பண்ணிடும். உலர்ந்த பிரெட் தூளும் போடலாங்க. நான் ஃப்ரெஷ் பிரெட் தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் வால்யூம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம விருப்பம் தான், உலர்ந்த பிரெட் தூள் இருந்தால் அது போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இதை பிசைஞ்சிடலாம். எல்லாமே இந்த மாதிரி மீடியம் சைஸ் ரவுண்டு பண்ணிட்டேங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா உருட்டி அதை இந்த ப்ரெட்டு க்ரம்ஸ், இது வந்து ட்ரை பிரெட் க்ரம்ஸுங்க. ப்ரெட்டை தூள் பண்ணிவிட்டு மைக்ரோவேவ் ஓவனில் வச்சுட்டு அப்புறம் இன்னும் ஒரு தடவை தூள் பண்ணுவேன். அப்போ இந்த மாதிரி ஃபைனாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே முதல்ல கோட் பண்ணி வச்சுக்கலாம். செய்கிறப்பயே உடையிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கணும். என்ன செகண்ட் கோட்டிங் கூட கொடுக்கலாம். வச்சாச்சு. இப்போ கட்லெட் மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான வடிவத்தில் நம்ம ஷேப் பண்ணிக்கலாங்க. ரவுண்டாக பண்ணலாம், இல்லைன்னா எப்படி ஷேப் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மெல்லிசாக பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சுடுறப்போ எண்ணெய் குறைவாக போட்டு சுட முடியும். இப்படி செஞ்சுட்டு இதில் ஒரு கேஷ்யூ நட் வச்சிடலாம். இப்போ சுடுறப்ப அந்த கேஷ்யூ நட்டும் சேர்ந்து அப்படியே சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு மூடியால் மூடிட்டு இல்லை ஈர துணியால் மூடிட்டு வச்சுருங்க. நம்ம எப்போ வேணுமோ அப்போ எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு சுட்டுக்கலாம். இங்கே ஒரு பேனில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இதில் நம்ம தேவையானதை போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லோரும் நாங்கள் ரொம்ப லிமிட்டாக தான் சாப்பிடுவாங்க. இப்போது என்னுடைய போர்ஷன் மூணு இதை போட்டிருக்கேன். இதில் கீழ்பாகம் சிவந்த பிறகு கவனமாக திருப்பி போடணுங்க. அடிக்கடி திருப்பக்கூடாது. கட்லெட்டை ஒரே தடவை திருப்பினா போதுமானது. கொஞ்சம் வேகட்டும். கீழ்பாகம் வெந்த பிறகு இந்த மாதிரி திருப்பி போடணுங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்த பிறகு எடுக்கணும், அவ்வளோதான். இதுக்கு பொதுவாக அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்காது. ப்ரெட்டு தூள் மேலே போட்டிருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டால் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கொஞ்சம் சேர்த்து பிசையலாம். அது கூட நம்மளுக்கு ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும். ரெண்டு பக்கம் சுட்ட பிறகு எடுத்துடலாம். மிக சுவையான பீட்ரூட் கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே நான் வந்து மின்ட் அண்ட் கொரியாண்டர் சட்னியும் அதோட டொமேட்டோ சாஸும் வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சாஸ் என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்லாங்க. அடிக்கடி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. வீட்லேயே செய்கிற பலவிதமான சட்னி வகைகளை நம்ம யூஸ் பண்ணலாம்.
போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.